கண் திருஷ்டினால குடும்பத்துல கெடுதல் ஏற்படுமா? கண் திருஷ்டிக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும்?
அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படப்படாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு இருந்தோம்னா பல பேர்த்தோட திருஷ்டியெல்லாம் இருக்க தான் செய்யணும் பின்னொருத்தவங்களும் சொல்கிறாங்க. இந்த கண் திருஷ்டியை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து வளர்றது சில பேருக்கு பிடிக்குதுங்க, சில பேருக்கு பிடிக்காது. சில பேர் என்ன நினைப்பா, இவ என்ன இப்படி வளர்ந்துன்னு இருக்கா, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருந்துன்னு இருக்கோம் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த கண் திருஷ்டிங்கிறது எது எதுக்கெல்லாம் கண் திருஷ்டி வந்துடுறது? ஒரு மனிதனின் மனிதன் பார்க்கும்போது கண் திருஷ்டி வந்துடுறது point number 1. Point number 2 என்னென்னா, வாகன திருஷ்டின்னு சொல்லுவாங்க. வாகன திருஷ்டினா வாகனத்தை வாங்கினா வாகனத்துக்கு திருஷ்டி வந்து அடிக்கடி இன்னைக்கு ஒருத்தர் ஒரு ஜாதகம் பார்க்க வரும்போது சொன்னார், சார் எப்போ பார்த்தாலும் காலில் அடிபட்டுட்டே இருக்குது, அது வண்டியில் காலில் அடிபட்டுட்டே இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறார். சில பேர் பட்ட இடத்துல படுன்னுவா. கிரக திருஷ்டின்னு பேர். கிரகம்னா வீடு. இந்த வீட்டில் நிறைய பேருக்கு திருஷ்டி வரும். வீடு வாங்கினதுக்கப்புறம் படாத பாடு படுவான் சார், இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லுவாள். ஓஹோன்னு கல்யாண திருஷ்டின்னு பேர். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மாப்பிளம் பொண்ணும் உடம்பு சரியில்லாமல் போனவா தான், இந்த கல்யாணம் ஆனதுக்கப்புறமே குடும்பத்தில் பெரிய பிரச்சனையாயிடுது சார்னு சொல்லுவாள். கல்யாண திருஷ்டி. புத்திர திருஷ்டின்னு பேர். புத்திர திருஷ்டினா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குழந்தைகளுக்கு வரக்கூடிய திருஷ்டி. தம்பதி திருஷ்டின்னு பேர். தம்பதியாக இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய திருஷ்டி. கணவன் மனைவி அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, வீட்டிலேருந்து வெளியில் போகும்போது மனைவியை தனியாக போக சொல்லி பின்னாடி கொஞ்சம் தூரம் நடந்து போய் வண்டி ஏறி போவாங்க. இப்படி யாராவது ஏறி போனால் சந்தோஷமாக இருந்தால் சில திருஷ்டிகள் வரும். சுமங்கலி திருஷ்டி, அமங்கலி திருஷ்டின்னு பல்வேறு திருஷ்டிகளை பெரியவங்க சொல்கிறாங்க. கண் திருஷ்டி தான் பிரதானம். திருஷ்டினா என்ன? திருஷ்டினா பார்வைன்னு அர்த்தம். பார்வையில் தப்பா குரூர திருஷ்டி, அதாவது எதிர்மறையான பார்வை. அந்த காலத்தில் குரு மகான்கள் சிஷ்யர்களை திருஷ்டி பார்வையாக பார்ப்பார்கள். திருஷ்டி பார்வையாக பார்த்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதாவது குருமார்களுடைய பார்வை நம்ம மேலே பட்டால் நல்லது, இறைவனுடைய பார்வை நம்மளை பட்டா நல்லது. பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, நீ கோயிலுக்கு போகிற சாமி ஒன்றை பார்க்கணும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி திருஷ்டிங்கிறது ஒரு மனிதனை, குரூர திருஷ்டிங்கிறது ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை கெடுக்குதுங்க. சிம்டம்ஸ் ஆஃப் திருஷ்டிஸ் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, ஃபஸ்ட்டு இந்த கழுத்து வலி ஜாஸ்தியாக இருக்கும், கால் எரிச்சல் ஜாஸ்தியாக இருக்கும், கண் எரிச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். எதை பார்த்தாலும் தடங்கள் தடங்கள் தடங்கள். அந்த வீட்டுக்குள்ளே முடிவே எடுக்க முடியாது. ஒரு சாப்பாடு சாப்பிட்டா ஜீரணமாகாது, அப்படியே போட்டு படுத்துகிற மாதிரி இருக்கும். நான் இயல்புலேயே இல்லை, நான் என்ன பேசுகிறேன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திருஷ்டினால் ஏடாகூடமாக சில காரியத்தை பண்ணுவாங்க. நல்ல விஷயம் பேசினா நல்லது தானே பேசுவோம். கல்யாணம் பேசும்போது எதிர்மறையாக பேசிகிட்டு இருப்பா.
படிப்பு பேசும்போது அதில் எங்கே நடக்கும் அப்படி நெகட்டிவாகவே பேசுகிறப்ப கோயில் அதெல்லாம் போகலாம் என்ன தப்பு இப்படின்னு கோயிலை பற்றி பேசுவா. இந்த மாதிரி இந்த திருஷ்டி பட்டவா நல்லா தானேப்பா இருந்த, இது என்ன இப்படி ஆயிட்ட பெரியவங்க சொல்லுவாங்க. நீங்கள் வந்து சின்ன பார்த்துருப்போம். இதெல்லாம் இந்த திருஷ்டியினுடைய ஒரு குணாதிசயம். ரெண்டு பேர் நன்னா வீட்டில் இருந்துட்டு இருப்பா, சொந்த பந்தமெல்லாம் வந்திருப்பா. வந்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஃபைட்டு, சண்டை. நீ என்ன பெருசா, நான் என்ன பெருசா, அவங்க வந்தவங்க என்ன சரி, இப்படி சண்டையெல்லாம் வரும். வந்தவா சும்மா இல்லாமல் பா அப்படின்னு ஒரு திருஷ்டி வச்சுட்டு போயிடுவா. இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கும் முன்னேற்ற தடங்களுக்கும் பலவிதமான இன்னல்களுக்கும் இந்த திருஷ்டி ஒரு பிரதான காரணமாக இருக்குங்கிறது தான் உண்மை. இப்போ திருஷ்டினால் நம்மளுடைய தினம் தினம் இருக்கக்கூடிய சில முக்கிய விஷயங்கள் பாதிக்கப்படுறது இல்லையா, அதுதான் திருஷ்டியினுடைய முழு நோக்கமாக இருக்குது. சரி சார், இந்த மாதிரி திருஷ்டி வந்துடுச்சுன்னா என்னென்ன பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, திருஷ்டி வந்துடுச்சுன்னா மந்திரிப்பாங்க. மந்திரிக்கிறதுனா வேப்பலையில், அதே மாதிரி பார்த்துட்டுனா விபூதியில் மந்திரிக்கிற வழக்கங்கள். உப்பு சுற்றி போடுவாங்க, உப்பு மிளகா சுற்றி போடுற பழக்கங்கள், உப்பு குருமிளகு மிளகா சுற்றி போடுற பழக்கங்கள். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் காசில் ஒளிஞ்சு வைப்பான். ஒரு காசை எடுத்து இப்படி சுற்றி ஒழிஞ்சு அதை எடுத்து வைப்பாங்க. அஞ்சாவது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு திருஷ்டி பொட்டு வைப்பாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இங்கே வச்சுருப்பாங்க பொட்டு, இங்கே வச்சுருப்பாங்க, இங்கே வச்சுருப்பாங்க, அதே மாதிரி இங்கே வச்சுருப்பாங்க, காலு கடியில் வைப்பாங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல கையில் வச்சுருப்பாங்க. இப்படியெல்லாம் திருஷ்டி பொட்டு குழந்தைகளுக்கு வைப்பாங்க. பெண்கள் பார்த்துட்டேன்னா மை வைக்கிறதுக்கு ஒரு காரணமே திருஷ்டி கூட சொல்லுவாங்க. இப்படி இந்த திருஷ்டிக்கு ஒரு வழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ திருஷ்டிக்கு இந்த மாதிரி பொட்டு வைக்கிற வழக்கங்களும் அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. அடுத்தது பூசணிக்காய் சுற்றி போடுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் சுற்றி போடுறது, எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறது, இதெல்லாம் சுற்றி போடுற பழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இதெல்லாம் திருஷ்டிக்கு ஒரு பிரதானமான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சில பேர் சாப்பிட மாட்டேன்னு குழந்தைகள் வச்சுட்டு இருப்பா. என்ன பண்ணுவான், அரிசி எடுத்து வயத்தை சுற்றி அந்த அரிசியை போட்டுடுவாள். குழந்தை அடுத்த நாள்லேருந்து சௌக்கியமாக இருக்கும். தானிய திருஷ்டின்னு சொல்லுவாள். தானியத்தினால திருஷ்டி எடுக்கிற வழக்கங்கள் இருக்குது. இந்த மாதிரி இந்த திருஷ்டி சுற்றி போடுறதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த திருஷ்டி பாதித்தவாளுடைய விஷயங்கள் மாறணும்னா ஒரு திருஷ்டி ரெண்டு திருஷ்டி பத்தாதுன்னு பெரியவங்க சொல்லுவாள். அப்போ தான் தினந்தோறும் இந்த குழந்தைகளுக்கு நைட்டான திருஷ்டி சுற்றி போடுறது, கற்பூர திருஷ்டின்னு சொல்லுவாங்க. இந்த கற்பூரத்தை சுற்றி வாசலில் ஏற்றுறது, இதெல்லாம் இந்த திருஷ்டி சுற்றி போடுற பழக்கங்கள் அப்படிங்கிறது பெரியவங்க பண்ணக்கூடிய காரியங்கள்.
அதனால தான் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தால் கை கால் கழுவணும், விபூதி வைக்கணும், ஒரு திருஷ்டி சுற்றி போடணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் திருஷ்டி பரிகாரங்கள் ஏற்பட்டுறது, நம்மளுக்கு கண் திருஷ்டி போயிடுறது, நல்ல காரியங்கள் நமக்கு வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா நம்ம ஆஃபீஸுக்கு போகிறோம், நம்ம 4 இடத்துக்கு போகிறோம், நாம் தெளிவாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் காரிய ஜெயம், தெளிவு இல்லைன்னு சொன்னால் காரிய தோற்று போயிடுறது. பல பில்டிங் எல்லாம் பாதியில் நின்றுன்னு இருக்கிறத நம்ம பார்ப்போம். என்னாச்சுங்க, நல்லா கட்டிகிட்டு இருந்தோங்க, ஏதோ கண் திருஷ்டிங்க, நான் 100 பேர்கிட்ட சொன்னார், கடைசியில் பாருங்கள் இப்படி ஆயிடுத்து. கார் வாங்கியிருந்தாங்க, கண் திருஷ்டி ஆகிடுத்தா என்னன்னு தெரில, நேராக போய் இடித்தார். நான் இது வரைக்கும் இடித்ததே கிடையாதுங்க. வண்டி வாங்கினாங்க பாருங்கள், சைலன்ஸை சுட்டுடுத்து. இப்படி நான் ஜாதகம் பார்க்கும்போது தினம் தினம் பல பேர் பல விஷயத்தோட கேரி பண்ணி என்கிட்ட வந்து சொல்கிற பழக்கங்கள் இருக்குது. ஏன்னா இது அத்தனையும் ஜாதகத்தில் பார்த்தா நல்ல டைம் இருக்கே, தசாபுத்தி நல்ல டைமாக இருக்கே, எதனால் இப்படி பாதிக்கிறதுனா திருஷ்டி தோஷம். இப்போ ஒரு மனிதனை திருஷ்டி தோஷம் மேலே தள்ளுறதா அப்படின்னு பார்த்தா மேலே முயர்த்துறது இல்லை, கீழே தள்ளி விட்டுறது. ஏன்னா திருஷ்டிக்கு அவ்வளோ இது இருக்குது. அதனால தான் கல் அடிபட்டாலும் பரவாயில்ல, கல்லுனால அடிபட்டால் பரவாயில்லங்கிறாங்க. அப்போ கல்லுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு பாருங்கள். கல்லடிப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் கண்ணடி மட்டும் படக்கூடாது. அப்போ கண்ணு பட்டுடுத்து அது போச்சு, அது போச்சு, அது நமக்கு வந்து பெருசாக பாதிப்பாங்க. அதனால தான் சின்ன வயசில் அம்மா தனியாக கூட்டிகிட்டு போய் ஒரு சுற்றி சுற்றி துப்பு 3 தடவைன்னு சொல்லுவாள். தூ தூ தூன்னு துப்புவோம். கொண்டு போய் அதை திருஷ்டியை கொண்டு போய் அடுப்புலையோ இல்லைன்னா அதை இது உமியிலையோ இப்படி போட்டு விட்டுருவாள். இப்படி போட்டோன்னா படபடான்னு வெடித்தோன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, எவ்வளோ திருஷ்டி இருக்குது தெரியுமா, பா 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 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுத பூஜை எப்போ பாருங்கள், இந்த அழகாக பூசணிக்காயெல்லாம் வச்சு திருஷ்டி எடுக்கிற வழக்கங்கள் இருக்கும் ஆயுதங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணதுக்கப்புறம். அதே மாதிரி புது வண்டி வாங்கினா அந்த மாதிரி திருஷ்டி எடுப்பாங்க வண்டிக்கு. இது போன்ற திருஷ்டி பரிகாரம் அப்படிங்கிறது நம்மளுடைய பெரியவர்கள் மந்திரிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து இத்தனை விதமான திருஷ்டி வழிபாட்டுகள் அந்த காலத்தில் இருந்துன்னு இருக்கு. இதை நம்ம வாழ்க்கையில் திருஷ்டி பட்டு கொடுத்தோன்னா அதை முதல்ல பண்ணுறது ரொம்ப நல்லது. சில பேருக்கு ஒரு தடவை எடுத்தாலும் போதும், சில பேர் எப்பவுமே அதை பண்ணின்னு இருப்பா. ஏன்னா தினந்தோறும் நான் வெளியில் போகிறேன், பப்ளிக் ஸ்பீக்கர், நான் வந்து பப்ளிக் லைஃப்பில் இருந்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற வாழ்க்கை தினந்தோறும் இருக்கும். ரொம்ப வீட்டில் இருக்கிறவா அந்த மாதிரி திருஷ்டி எடுக்கிற வழக்கங்களும் உண்டு. இதுதான் திருஷ்டி பரிகாரத்துக்கு உண்டான அற்புதமான முறைகள் அப்படின்னு நம்மளுடைய பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கந்த சஷ்டி கூட அதில் கூட சொல்லப்பட்டிருக்கு திருஷ்டியை பற்றி. இந்த மாதிரி திருஷ்டிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் பெரியவங்க கொடுத்து திருஷ்டி எடுக்கிற வழக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. நன்றி, நமஸ்காரங்கள்.